வணக்கம். அதிகாரம் அறுபத்தி மூன்று, இடுக்கண் அழியாமை. குறள் எண் அறுநூற்றி இருபத்தி ஐந்து. அடுக்கி வரினும் அழிவிலான் உற்ற இடுக்கண் இடுக்கட்படும். இந்த குறளை என்ன சொல்ல வர்றாங்கன்னு பார்க்கலாம். அடுக்கி வரினும்னா மேல் மேல் துன்பங்கள் அடுக்கி அடுக்கி வந்தாலும் அழிவிலான் கலங்காமல் இருப்பவன், அந்த துன்பத்தை பார்த்து பயப்படாமல் இருப்பவன். உற்ற இடுக்கண் அவன் அடைந்த துன்பமானது இடுக்கட்படும், துன்பப்பட்டு போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா இந்த குறள்ல இருந்து கிறிஸ்பா, மேலும் மேலும் துன்பம் வந்த போதும் அதனால் கலங்காமல் இருப்பவன் அவன் அடைந்த துன்பமானது, மேலும் மேலும் கலங்காமல் இருப்பவன் அடைந்த துன்பமானது அந்த துன்பமே துன்பப்பட்டு அவனிடமிருந்து விலகிவிடும் அப்படின்னு ரொம்ப அழகாக சொல்லியிருக்காங்க இந்த குறள் மூலமாக திருவள்ளுவர் அவங்க. குறள் விளக்கம்: துன்பம் விடாமல் மேல் மேலும் வந்த போதிலும் கலங்காமல் இருப்பவன் அடைந்த துன்பமே துன்பப்பட்டு போகும். நன்றி. நாளைக்கு அடுத்த குறளில் சந்திக்கலாம்.